தனுசு ராசிக்காரங்க கிட்ட புதன்கிழமை பேசுங்க, உங்களுக்கு வெற்றி கிடைச்சே தீரும். அவங்க மனசுல நீங்க இடம் பிடிச்சே தீரலாம். தனுசு ராசிக்காரங்க மனசுல இடம் பிடிக்கணும்னா நல்லா பேச தெரியணும். தனுசு ராசிக்காரங்களுக்கு பணம் இல்லாம வாழவே முடியாது. பணம் செலவா பண்றது அப்படின்னா, செலவா காசை வெளியில கொடுக்கறது அப்படின்னா அது அவங்களால முடியவே முடியாது. பணம் செலவாகிறத கண்டு கண்ணீரே வடிப்பாங்க. ஆனா சம்பாதிக்க சொல்லுங்க, அருமையா சம்பாதிப்பாங்க. சம்பாத்தியம் இல்லைன்னா கவலை ஆயிடுவாங்க. சம்பாதிக்கக்கூடிய பணத்தை தனக்காக செலவு பண்றது, பிறருக்காக செலவு பண்றது, யாருக்காக செலவு பண்றதுனாலுமே அது வந்து அவருக்கு பிடிக்காது. பிடிக்காது. அது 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 என்னமோ ஏதோ ஒன்று நடக்கும் மொத்தம். அதனால தனுசு ராசிக்காரங்களை சார்ந்தவங்க பண நிர்வாகத்தை செய்யறது ரொம்ப நல்லது. கொடுக்கல் வாங்கல், வாங்குறது விற்கிறது, இது எல்லாமே தனுசு ராசிக்கு இழுபறியா இருக்கும். சம்பாரிச்சிருவாரு, பணத்தை மெயின்டைன் பண்றதுக்கு வேற ஒருத்தர் குவாலிட்டியா திறமையா பக்கத்துல இருந்தா தனுசு ராசிக்கார் மனசுல நீங்க இடம் பிடிச்சிடலாம், அவ்வளவுதான். இவர் செலவு, தனுசு ராசியை நீங்க செலவு பண்ண விட்டீங்கன்னா அதிகமா செலவாயிரும். அவங்களால வந்து பணத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதிகமா செலவாயிரும். அந்த செலவு ஆனதுனால அவர் கண்ணீர் விடுவார். ஏன்னா தன்னுடைய வாழ்நாளில் பெரிய செலவு செய்யறதுக்கான வாய்ப்பு அவருக்கு இருக்கு. அவர் ஏமாற்றப்படவும் வாய்ப்பு இருக்கு. பணம் இருந்தா மட்டும்தான் தனுசு ராசிக்கு மகிழ்ச்சி இருக்கும். எது இருக்கோ இல்லையோ, காசு பொட்டி பொட்டியா வேணும் தனுசு ராசிக்கு, அப்பதான் மகிழ்ச்சியே இருக்கும் பாருங்க. அதனால தனுசு ராசி நபரை சம்பாதிக்க வைத்து விட்டு அவரோட பணத்தை வீட்டில் உள்ள வேற ஒரு நபர் மெயின்டைன் பண்ணீங்கன்னா, சரியா வரவு செலவு பண்ணீங்கன்னா, நீங்க செலவு பண்ணலாம், அதை பத்தி ஒன்றும் இல்லை. செலவு பண்ணீங்க, வரவு செலவுலாம் சரியா பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கார் மனசுல ஈஸியா இடம் பிடிச்சிடலாம், அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். தனுசு ராசினாவே பணம் தான். அதுக்காக பாசம் இல்லாத நபர்லாம் சொல்ல முடியாது. பணம் அவருக்கு ரொம்ப முக்கியம், அதுக்கு சொல்ல வரேன். தனுசு ராசிக்காரர் வழக்கறிஞராக இருப்பார். இப்போ தனுசு ராசி பிள்ளைங்கெல்லாம் வழக்கறிஞராக படிக்க ஆசைப்பட்டா விட்டுறணும். ஆனால் பேச்சில் புலி. அவர் டைப்பிஸ்டாக போகணுமா விட்டுறணும். நடிப்பு வரணுமா தனுசு ராசி சூப்பராக வரும், விட்டுறணும். பொதுமக்களோட தொடர்பு உண்டாக்கக்கூடிய வேலைகள் அருமையாக வரும். பேச்சாளராக இருக்கிறது, அரசியல்வாதியாக இருக்கிறது, மருத்துவத்துறையில் இருக்கிறது. மருத்துவம்னா எந்த எந்த டைப்பிலான மருத்துவமாக இருந்தாலும் தனுசு ராசிக்கு செட் ஆகும். அதிலெல்லாம் புகழடைவாங்க அவங்க. எழுத்தாளராக இருக்க முடியுமா? முடியுமே. நடிகரானாக்க நல்லா சம்பாதிக்க முடியும், நல்ல வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதியானா நல்ல புகழடைய முடியும். இராணுவத்தில் வேலை பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து அவங்களுடைய அமைப்புக்குள்ள இருக்கிறதுனால உங்க பிள்ளைங்க தனுசு ராசியில இருக்கிறவங்க இதுல ஏதாவது ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிறேன்னு சொன்னா நீங்க வந்து ஃப்ரீடம் கொடுத்து விட்டுறணும்.
நீங்களா ஏதாவது ஒன்றுக்கு டைரக்ஷன் பண்ணக்கூடாது. சுயதொழில் பண்ணுவாங்களா தனுசு ராசிக்காரங்க அப்படின்னா செல்ஃப் எம்ப்ளாயாக பண்ணுவாங்க, அது பண்ண முடியும். ஏன்னா செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் வேறு, செல்ஃப் எம்ப்ளாய் வேறு, பிஸ்னஸ்மேன் வேறு, அதுக்கப்புறம் வேலை பார்க்குறது ஒர்க்கிங் வேறு, இப்படி நிறைய இருக்குது. அப்புறம் இன்வெஸ்டர்னு ஒரு பிரிவு இருக்குது. இப்படி 4 டைப் இருக்குது பணம் சம்பாதிக்கிறதுல. இதில் வந்து அவங்க வேலையும் பார்க்கலாம், செல்ஃப் எம்ப்ளாயாகவும் இருக்கலாம், அவங்க சுய தொழில் பண்ணலாம். அதாவது பெரிய நிறுவனங்களை நடத்துறது வேண்டாம் தனுசு ராசிக்காரங்க. இது தனுசு ராசிக்கே ஒரு தனியாக ஒரு அட்வைஸு. ஏன்னா ஐடியாலஜி ரொம்ப பிரமாதமாக இருக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். தனுசு ராசியோட ஐடியாவை யாராவது கேட்டுக்கிட்டீங்கன்னாலும் தனுசு ராசி மனசில் இடம் பிடிக்க முடியும். ஐடியாக்கு இங்கே வரும், அதனால சொல்கிறேன். இப்போ தெற்கு திசை வாசப்படியோ அல்லது வடக்கு திசை வாசப்படியோ இதெல்லாம் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்போ தனுசு ராசிக்காரங்க தெற்கு பக்கம் வாசப்படி அமைக்கலாம்னு சொன்னால் சரி அப்படின்னு சொல்லணும். நீங்கள் சரின்னு சொல்லலைன்னா அப்புறம் சண்டை வரும். நீங்கள் தனுசு ராசியோட இணக்கமாக இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். 14 வயசுலேருந்து 21 வயசு இந்த இடைப்பட்ட காலங்களில் அவங்களுக்கு உடம்புல பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. 35 வயசுலேருந்து 42 வயசு இந்த டைம்லேயும் அவங்களுக்கு உடல் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. 56 வயசுலேருந்து 63 வயசு இந்த டைம்லையும் அவங்களுக்கு உடல் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. இந்த 3 டைம்லையுமே பிரச்சனை வருமா? வரலாம். இந்த 3ல் ஏதாவது ஒரு டைம் வருமா? ஒரு டைமில் கூட வரலாம். ஆனால் இது ஏதாவது ஒரு டைமில் ஏதாவது அவங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் உண்டாகும். உடல் சார்ந்த பிரச்சனை வரும் பொழுது தனுசு ராசியை அக்கறையாக கவனிச்சுக்கங்க, ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அக்கறையாக கவனிச்சுக்கங்க. அவங்க என்ன பாதுகாப்பாக இருந்தாலுமே கூட தனுசு ராசிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உடல் ரீதியாக உண்டாகிரும். நல்லா கவனிச்சுக்கங்க, அவங்கள கவனிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. 28 வயசுலேருந்து 35 வயசு, அப்புறம் இன்னொரு வயசு இருக்குது 42லேருந்து 49 வயசு. இந்த 2 வயசும் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஏதாவது புகழடையக்கூடிய முக்கியமான ஒரு துறையில் ஜெயிச்சு காட்டிடுவாங்க, ஜெயிச்சு காட்டிடுவாங்க. பெரிய புகழ் அடையணும் அப்படின்னா 57 வயசுலேருந்து 63 வயசு, அது என்ன சொல்றது, எப்படி சொல்றது, இமாலய வெற்றின்னு சொல்லலாமா? அப்படி ஒரு வெற்றிக்கு போகக்கூடிய ஆண்டுகள் வந்து அந்த ஆண்டுகள். இப்போ நான் சொல்ல வயசு கணக்கை வந்து இந்த வயதில் யாராவது இப்போ இருக்கக்கூடியவங்க வீடியோ பார்ப்பீங்க, யாருக்காவது ஒருத்தர் 2 பேருக்கு பொருந்தாது, உங்க தனி ஜாதகத்தில் மாறும். ஆனால் பெரும்பாலும் இது பொருந்தும். இப்போ நான் சொன்ன வயசுக்குள்ளே உள்ள இந்த சிக்கல்கள் பொருந்துதா பொருந்தலன்னு முதல்ல யூடியூப்பில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்களேன். அப்போ தான் மற்றவங்களுக்கும் தெரியும் நான் சொல்கிறது உண்மையா பொய்யாங்கிறது மற்றவங்களுக்கு தெரியணுமா இல்லையா. யாராவது ஒருத்தர் 2 பேருக்கு பொருந்தாது, மற்றபடி பெரும்பாலும் பொருந்தி போகும். இப்போ நான் சொன்ன விஷயம் 57லேருந்து 63க்குள்ளே பெரிய புகழ் அடைஞ்சே தீரணும்.
அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையில் கொஞ்சம் சில கஷ்டங்கள் வந்து தனுசு ராசி நபர்களுக்கு வந்து உண்டாகும். சில கஷ்டங்கள் இருக்கும். அப்படி கஷ்டங்கள் உண்டாகும் போது தனுசு ராசி இப்போ 63 வயசுக்கு பிறகு அப்படின்னா அவங்களுக்கு பிள்ளைங்க இருப்பாங்கல்ல, அப்போ பெற்றோருக்கு நீங்கள் உதவியாக தனுசு ராசி நபர்களுக்கு உதவியாக பிள்ளைகள் வந்து இருக்கணும் அப்படின்னு இந்த வீடியோவின் மூலமாக பிள்ளைகளுக்கு நான் ஒரு அறிவுரை சொல்லிக் கொள்கிறேன். அவங்கள பாதுகாப்பாக பார்த்துக்கங்க. தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் காதலில் வெற்றி அடைய முடியுமா? முடியும். காதலில் திறமசாலியா? ஆமாம், காதலில் திறமசாலி. லட்சியங்கள் இருக்குமா? ஆமாம், லட்சியங்கள் இருக்கும். காதலில் வெற்றி அடைவதற்கு இவங்க ஈஸியாக வெற்றி அடைய முடியுமா? இல்லை, அதிகமான கஷ்டப்பட்டு தான் இவங்க காதலில் வெற்றி அடைய முடியும். சில தனுசு ராசி நபர்களுக்கு காதலிக்கிறதுலேயே பாதி ஆயுசு முடிஞ்சிடும். தனது ஆயுளில் பாதி நேரங்கள், பெரும்பாலான நேரங்கள் காதலிக்கிறதுலேயே முடிஞ்சிடும். இவங்க வந்து அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படின்னா ஒரு சிறந்த காதல் துணை அமைஞ்சா மட்டும்தான் ஒரு தனுசு ராசி நபரால் நிம்மதியாகவே இருக்க முடியும். அந்த துணை சரியா இல்லைன்னா தனுசு ராசிக்கு நிம்மதி போச்சு, அவ்வளவுதான். ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், மன அழுத்தம், மன அழுத்தம் வாழ்க்கை முழுக்க. அப்ப தனுசு ராசி நபரோடு எவர் ஒருவர் இணையராக இருக்கிறீர்களோ சிறந்த காதலை அவருக்கு கொடுங்கள். அப்பொழுதுதான் அவர் அன்பாக இருப்பார். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அன்பு வாங்கிய பிறகுதான் அன்பை கொடுப்பார். அவர் வந்து வாங்கி கொடுக்கிற நபர். இப்போ ஒரு வாட்டர் இருக்கு பாருங்க, தண்ணி சூடுபடுத்தினீங்கன்னா அது வந்து அந்த நெருப்பை வாங்கி அதுக்கப்புறம் அந்த அந்த தண்ணீருக்கு வந்து நெருப்பு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணீர் வந்து நெருப்பை உஷ்ணத்தை அந்த வெப்பத்தை கொடுக்குது இல்லை, அது மாதிரி தனுசு ராசி நீங்கள் அன்பை கொடுத்தா தான் தனுசு ராசியை திருமணம் செய்யக்கூடிய, தனுசு ராசியை காதலிக்கக்கூடிய, திருமணம் செய்து வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு அறிவுரை, அவருக்கு நீங்கள் அன்பை கொடுத்தால்தான் அவரிடமிருந்து நீங்கள் அன்பை பெற முடியும். அதனால தனுசு ராசிக்காரங்களோட இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மேச ராசியை கல்யாணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது யாருக்கு நல்லதுன்னா தனுசு ராசிக்கு நல்லது. ஏன்னா ஏற்கனவே நான் தனுசு மேசம் தனுசு மேசம்னு சொல்லி சொல்லி சில மேசராசிக்காரங்கெல்லாம் அப்படி ஒன்றும் என் வாழ்க்கை நல்லா இல்லையே அப்படிங்கிறாங்க. தனுசு ராசியை கல்யாணம் பண்ணி மேசராசியை கல்யாணம் பண்ணால் தனுசு ராசிக்கு வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இப்போ மேசராசிக்கு அன்பு வேணும்னா அந்த அன்புன்னா என்னானே தனுசு ராசிக்கு நீங்கள் தான் கற்றுக் கொடுக்கணும் மேசம். அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதனால் மேசராசிக்காரங்களோட தனுசு ராசிக்காரங்களுக்கு ஈஸியாக அந்த லவ் அப்படிங்கிறது உருவாகிரும். காதல் வயப்படுவது அப்படிங்கிறது அது ஈஸியாக ரொம்ப எளிமையாக நடக்கும். அதனால் அன்பை அவர்களுக்கு கொடுங்கள், தனுசு ராசியிடமிருந்து பெறலாம். தனுசு ராசி மனசில் இடம் பிடிக்கணும்னா அன்பை கொடுக்கணும், அவ்வளோதான். இப்போ தனுசு ராசிக்கு நாடகம் பார்க்கறதுல ஒரு விருப்பம் இருக்கும், உபன்யாசங்களை கேட்கறதுல ஒரு விருப்பம், அதிக ஆர்வங்கள் இருக்கும். சினிமாவில் நடிக்கிறத பார்க்கவும் ஆசை இருக்கும், நடிக்கவும் ஆசை இருக்கும்.
இப்போ நிறைய பொழுதுபோக்கு விஷயங்கள்ல தனுசு ராசிக்கு ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட பொழுதுபோக்கு விஷயங்கள்ல அவங்களுக்கு ஆசை இருக்கும்போது அதை அனுமதிக்கக்கூடிய ஒரு நபராக அருகில் இருக்கக்கூடிய நபர்கள் இருந்து விட்டால் தனுசு ராசிக்கு கொண்டாட்டம் தானே. அவங்க மனசுல நீங்க இடம் பிடிச்சிருவீங்க தானே. சுய தொழில், சொந்த, அதாவது கூட்டாளியே இல்லாம சுய தொழில் பண்ணணும் தனுசு ராசி. கூட்டாளி ஆகவே ஆகாது. ஏன்னா தன்னோட ஆசைப்படி ஒரு தொழில் பண்ணணும்னா தனுசு ராசி தனியாக தான் தொழில் பண்ணணும். செல்ஃப் எம்ப்ளாயியாக தான் இருக்கணும். அதிக லாபங்கள் கிடைக்கும், அதெல்லாமே கிடைக்கும். எப்போதுமே வேலை வேலைன்னே இருப்பாங்க சில தனுசு ராசிக்காரங்களை. சில தனுசு ராசி இல்லை, அதிகபட்ச தனுசு ராசி வேலை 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 தொழில் வேலைன்னே இருப்பாங்க. அதனால தனுசு ராசி அவங்களுடைய பிஸ்னஸ் வேலைக்கெல்லாம் நேரம் கொடுத்தாக்க அவங்க கூட இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா குடும்பத்துக்கு நேரம் கொடுக்கல, ஃபேமிலியில் எந்த வேலையும் பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படிலாம் தனுசு ராசியை ரொம்ப குறை சொல்லாதீங்க. அவங்க கொஞ்சம் அப்படிதான் இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் வந்து தனுசு ராசியினுடைய மனதிலே இடம் பிடிக்க வேண்டும் என்றால் அவர்களை விட்டு பிடிக்க வேண்டும். ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். விளையாட்டு பொருட்கள், விளையாட்டுகளில் அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். விளையாட்டு பொருட்கள் தயாரித்து வியாபாரம் பண்ணுற மாதிரியான தொழிலாம் அவங்க செஞ்சாலும் நல்லா வர முடியும். துணி வியாபாரமும் அவங்க செய்ய முடியும். இது மாதிரி ஏதாவது ஒரு தொழில் அவங்க தேர்ந்தெடுத்து அவங்க செய்வாங்க. அதில் நிலையாகவும் அவங்க இருப்பாங்க. அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையுமே தனுசு ராசியால் ஈடுபட முடியும் பாருங்க. அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தாண்டி எது டாப்பாக இருக்குன்னா பேச்சு சம்பந்தப்பட்ட, பேச்சினால் லாபம் அடைவார்கள். பேச்சு சம்பந்தப்பட்ட வேலையில் அவங்க இருக்கிறது மற்ற எல்லா வேலையும் விட ரொம்ப உத்தமம். அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். தனுசு ராசியில் உள்ளவங்களுக்கு ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கருப்பு சார்ந்த ஒரு நிறம் உடைய ஒரு பொருள்கள் அல்லது வெளிர் நிறம், ஒன்று கருப்புக்கு போயிடணும், அல்லது லைட் கலர்ஸ் போயிடணும், அல்லது நீல கலர், அல்லது பச்சையிலேயே வெளிர் பச்சைகள், அல்ல ஒன்று லைட் கலர் அல்லது கருப்பு. ஒன்று கருப்புன்னா நேரடி கருப்பு இல்லை, டார்க் கலர்ஸ்ன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஒன்று டார்க் கலர்ஸுக்கு போயிடணும், இல்லைன்னா லைட் கலர்ஸுக்கு போயிடணும். இந்த நிறங்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லது. கருப்பு நிறங்களையோ அல்லது லைட் கலர்ஸையோ அவங்க கூடவே எப்பவுமே இருக்கிறது தனுசு ராசிக்கு நல்லது. அதனால தனுசு ராசிக்கு இது போல பொருட்களை நீங்கள் கிஃப்டாக வாங்கி கொடுக்கறதும் சிறப்பு. நீங்கள் பாதி போய் தனுசு ராசிக்காரங்களை பாருங்க, 50 நீங்கள் ரெண்டு தனுசு ராசியை கேளுங்க. ஒருத்தர் லைட் கலர் பிடிக்குதும் பாரு, இன்னொருத்தர் கருப்பு பிடிக்குதும் பாரு, ஒருத்தர் டார்க் பிடிக்குதும் பாரு, ஒருத்தர் லைட் கலர்ஸ் தான் பிடிக்குதும் பாரு. பாதிக்கு பாதி அப்படி தான் இருப்பாங்க. அதனால் அது நீங்கள் வாங்கி கொடுக்கறது நல்லது. இப்போ தனுசு ராசிக்கு வந்து ஜோதிட ரீதியாக நட்பு கிரகங்கள்னு பார்த்தா மேஷம் வந்து நட்பு, கடகம் வந்து நட்பு, சிம்மம் வந்து நட்பு, அப்புறம் விருச்சிக ராசி அதுவும் நட்பு தான். அதெல்லாம் வந்து நட்பு கிரகங்களாகவே இருக்கும். சில ராசிகளோட விரோதங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதில் ரிஷப ராசி வந்து அத்திப்பூத்தா மாதிரி தனுசு ராசியை கல்யாணம் பண்ணி சில பேர் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி நான் ஏற்கனவே தனுசு ராசி வீடியோ வெளியாக்கும் போதே நான் சொல்லியிருந்தேன்.
பல நேரங்களில் ரிஷபம் வந்து தனுசுக்கு ஆகாது, கொஞ்சம் விரோதங்கள் உண்டாகிற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் நானே சில தம்பதியர்லாம் பார்த்துருக்கேன், தனுசு ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் திருமணமாகி ஒத்துமையாக வாழக்கூடியவங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஜோதிட ஆச்சரியமாக சில பேர்லாம் இருப்பாங்க. அது மாதிரி நபர்களுடைய ஜாதகம்லாம் நான் வாங்கல, எப்படி இவங்க இவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க அப்படின்லாம் நான் ஆய்வு செஞ்சுருக்கேன். சில பேருக்கெல்லாம், சில பேர்லாம் யூடியூப்பில் கமெண்ட் பண்ணி நாங்கள் நல்லா வாழ்கிறோம்னா சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் சந்தோஷம்தான். சரி, தனுசு ரிஷபம் வாழ்றீங்கன்னா சந்தோஷம் தானே, நல்லா இருந்தால் சந்தோஷம் தானே, அப்புறம் என்ன. இப்போ தனுசு ராசிக்கு அமையக்கூடிய இணையர் அப்படிங்கிறது நல்ல குணவதியாக, நல்ல உழைப்பாளியாக, நல்ல அமைதியானவராக இருந்தால் தனுசு ராசி நபருக்கு பிடிக்கும். தனுசு ராசி நபரினுடைய திருமண வாழ்க்கை மிக மிக இனிமையாக இருக்க வேண்டும் என்று தனுசு ராசி நபர் நினைப்பார். அதனால தனுசு ராசி நபர் அப்படிங்கிறவர் தன்னுடைய மனைவி, அதாவது பெண்மையை மதிக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பார். சில நேரங்களில் கூச்ச சுபாவம் அவருக்கு இருக்கும். யாரையும் கெஞ்ச மாட்டார், யார்ட்டையும் போய் கையேந்தி நிற்க மாட்டார், யார்ட்டையும் எதையாவது பெற வேண்டும் என்று போய் கேட்கறது பிடிக்காது. இப்போ என்ன சொல்றது, இந்த ஒரு பொருளை வந்து உதவி என்ன சொல்ற, ஓசி கேட்கறதும்பாங்கல்ல, இதை நான் வச்சுக்கிறேனே கொஞ்ச நேரம் எனக்கு கொடுங்களேன், இப்படி கேட்கறதுக்கெல்லாம் தயக்கம் கூச்சம் இருக்கும் தனுசு ராசிக்காரருக்கு. நீங்கள் போய் தனுசு ராசிக்காரர் போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்லாம் சொன்னீங்கன்னா இரவல் வாங்குவது அவருக்கு பிடிக்காது. அதை போய் அவரை செய்ய சொல்லக்கூடாது. நீங்கள் செய்ய சொன்னாக்கா அப்புறம் அவரை நீங்கள் இப்போ உங்கள் பிள்ளை இருக்குது அதை போய் வாங்கிட்டு வா, அவங்க வீட்டில் போய் அதை போய் வாங்கிட்டு வா, அவங்க வீட்டில் போய் மிளகா பொடி வாங்கிட்டு வா, அவங்க வீட்டில் போய் இதை வாங்கிட்டு வா, இப்படிலாம் நீங்கள் தனுசு ராசிக்கிட்ட சொன்னீங்கன்னா அந்த பிள்ளைங்க அதை செய்யாது. அது செய்யாதுன்னா அப்புறம் சண்டை வருது உங்களுக்குள்ள. செய்ய சொல்லக்கூடாது, அவங்களுக்கு அது பிடிக்காது இல்லை. அப்புறம் அவங்க மனசில் நீங்கள் எப்படி, பிள்ளைங்க மனசில் எப்படி இடம் பிடிப்பீங்க நீங்கள்? அதனால அதான் கொஞ்சம் பார்த்துக்கணும். தனுசு ராசி தன்னுடைய துணையை தனக்கு இணையாக, சம உரிமைன்னு சொல்லுவாங்கல்ல, சம உரிமையாக அவர் நினைப்பார். தனது இணையரை தனக்கு சமமாகத்தான் அவர் நடத்துவார். காதல் திருமணம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு பொதுவாக ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருக்குமே அமையிறதுங்கிறது ஒரு நல்லது. தனுசு ராசிக்கு அமையிறது நல்லது. காதல் திருமணமாக இருக்கும்போது காதல் திருமணங்கிறது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக அமைஞ்சிடும். அரேஞ்ச் மேரேஜ் கொஞ்சம் லேட் ஆகும். தனுசு ராசி லவ் பண்ணாங்கன்னா சீக்கிரமாக அவங்களுக்கு கல்யாணம் ஆயிரும். புஷ்பராக கல் வந்து அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட கல். திங்கக்கிழமையில் அவங்களுக்கு தங்க மோதிரங்கள் நீங்கள் வந்து ப்ரெசன்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த தங்க மோதிரத்தில் புஷ்பராக கல்லை பதிச்சு அவங்களுக்கு நீங்கள் வந்து ப்ரெசன்டேஷன் கொடுக்கறது தனுசு ராசிக்கு ரொம்ப நல்லது. நெருங்கிய நபர்கள் அவங்களுக்கு அது போல் நீங்கள் ப்ரெசன்டேஷன் கொடுத்து அவங்கள நட்புறவாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ தனுசு ராசி பிள்ளைங்க எல்லாம் படிக்கக்கூடிய காலங்களில் நான் வந்து விஞ்ஞான ரீதியாக படிக்கிறேன், மருத்துவ ரீதியாக படிக்கிறேன் அப்படிலாம் ஒரு ஆர்வம் இருக்கும். கலைத்துறையில் ஏதாவது ஒரு துறையில் ஆர்வம் இருக்கும். அதாவது இல்லை சில பிள்ளைங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வெகு தூரம் போய் நான் படிக்கிறேன், அதாவது வீட்டை விட்டு நான் ரொம்ப தூரம் போகிறேன், நீங்கள் வீட்டிலேயே வச்சு இந்த பிள்ளைய படிக்க வைக்கணும்னா அந்த பிள்ளை வெளியூர் போய் படிக்கிறேன்னு சொல்லும். அப்படிலாம் போய் படிக்கிறேன்னு சொன்னால் தனுசு ராசி பிள்ளைங்க சொன்னால் அவங்களுக்கு உடனே ஓகே சொல்லி அனுப்பி வச்சிடணும். தனுசு ராசிக்கு இடம் விட்டு இடம் பெறுவது தான் அவங்களுக்கு சுபிட்சம்னு வைங்களேன். ஒரு இடத்துல இருக்கிறத விட தனுசு ராசிக்கு வந்து டிராவல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பயணங்கள் பொதுவாக தனுசு ராசிக்கு நல்லது. பயணங்களை அனுமதிக்கணும். குடும்பத்தில் உள்ள எல்லாரு மேலேயுமே அன்பு வச்சுருப்பாங்க. தன்னை விட உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க, தன்னை விட வயசுல மூத்தவங்க, அவங்க மேலெல்லாம் மரியாதை இருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. உறவினர்களை ஆதரிப்பாங்க. ஆனால் உறவினர்கள் தனுசு ராசியை ஆதரிப்பாங்களான்னா அதில் கேள்விக்குறி இருக்கு. எல்லாரையுமே நல்லா அதாவது தாய் தந்தையரை நல்லா கவனிச்சுக்கணும்னு தான் நினைப்பாங்க தனுசு ராசி. மாமியார் மாமனாரையுமே நல்லா கவனிச்சுக்கணும்னு நினைப்பாங்க. எல்லாருமே வந்து அவங்க நல்லா நினச்சிக்க, நல்லாவே மதிப்பாங்க, நல்லாவே நினச்சி ரொம்ப ஒரு இனிமையாக தான் நடத்துவாங்க. சகோதர சகோதரிகளுக்கும் உதவியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுவும் தனுசு ராசிக்கெல்லாம் வந்து நீங்கள் பழகிறது அவங்க மனசுல இடம் பிடிக்கணுங்கிறீங்க. தனுசு ராசிக்காரர் மனசுல நம்ம போய் கூட இடம் பிடிக்க வேண்டியதில்லை. ஏன்னா அவங்களே வந்து நல்லா பேசி எல்லாரையும் ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிடுவாங்க. தனுசு ராசினாவே நிறைய ஃப்ரெண்டை பிடிப்பாங்க அவங்க. அவங்களே வந்து நல்லா பழகிக்கிடுவாங்க. நீங்கள் அவங்க பழகும்போது நீங்கள் பழகிக்கிட்டாலே போதும், தனுசு ராசி மனசுல நீங்கள் இடம் பிடிச்சிடலாம். ஸ்பெஷலாகலாம் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. மற்ற ராசி மாதிரி தனுசு ராசி கிடையாது. இப்போ எல்லா ராசிக்கும் நான் சொல்லிகிட்டே இருக்கேன்ல, அவங்க மனசுல இடம் பிடிக்க என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களே வந்து உங்கள் மனசுல இடம் பிடிச்சிருவாங்க. அவங்களே நீங்கள் நல்லா அவங்களோட கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா அவங்க மனசுல இடம் கொடுத்துருவாங்க அவங்களுக்கு. அதாவது இது காதலன் காதலி கணவன் மனைவிக்கு மட்டும் சொல்லலை, எல்லாருக்குமே. அதாவது தனுசு ராசியோட பழகக்கூடிய அத்தனை நண்பர்கள் அத்தனை நபர்களுக்குமே சொல்கிறேன். தனுசு ராசி நபர் வந்து தனக்கு முன்னோடியாக யாரையாவது உருவாக்கி வச்சுப்பாங்க. நீங்கள் தனக்கு அவருக்கு முன்னோடியாக அவர் வச்சிருக்க நபரை போய் அவர்கிட்ட குறை சொன்னீங்கன்னா பிரச்சனை வரும் தானே. அதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்போ அவர் வந்து உங்களை அப்புறம் தன்னுடைய நட்பட்டத்துலேருந்து நீக்கி வச்சிருவாரு, பார்த்துக்கோங்க. அழுதுகிட்டே சிரிக்கிற ஒரே ஆள் யாருன்னு கேட்டால் தனுசு ராசி தான். அந்த ஆற்றல் அவர்கிட்ட இருக்குது. அழுவார், உடனே சிரிப்பார், எல்லாமே பண்ண முடியும் அவரால். அதெல்லாம் ஒரு நல்ல ஆற்றல் அப்படின்னு நினச்சிக்கணும். நீங்கள் தன்னுடைய எண்ணம் போல தான் அவர் வாழ்வார். நீங்கள் அவர் எண்ணம் போல தான் அவர் வாழ்வார். நீங்கள் 1000 யோசனை சொல்லுங்க, அவருக்கு என்ன தோணுதோ அதான் செய்வார். அப்புறம் நீ உன் இஷ்டப்படி தான் நீ இருக்க அப்படின்னா அப்புறம் சண்டை தான் வரும். அவர் இஷ்டப்படி தான் அவர் இருப்பார். அவர்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள், நல்ல பொருட்கள் ஏதாவது வச்சுருந்தாருன்னா அதை நினச்சி கர்வம்னு சொல்லுவோம்ல, பெருமைப்பட்டுக்கோன்னு சொல்லுவோம்ல, அவர் மற்றவங்கள்ட்ட சொல்கிறாரா இல்லையோ அவருக்குள்ள ஒரு பெருமை இருக்கும். தனுசு ராசி நபர் வைத்திருக்கக்கூடிய பொருட்களை டேமேஜ் பண்ணக்கூடாது. உடச்சி தூக்கி வீசுறது, ஒளிச்சு வைக்கிறது, காணாம பண்ணுறது. அவர் ஒரு இடத்துல ஒரு பொருளை வச்சாருன்னா அதை தூக்கி நீங்கள் வேற எங்கேயாவது மாற்றி வச்சிங்கன்னா தனுசு ராசிக்கு பிடிக்காது. தனுசு ராசி மனசுல இடம் பிடிக்கணும்னா அவர் பொருளை அவரை விட்டுறணும்.
ஆமாம், அவருக்கு வந்து தோல்வியை வந்து ஏற்றுக்க முடியாது. பணம் இல்லைன்னா அவர் வாழ்க்கையில் ஏற்றுக்க முடியாது. இந்த ரெண்டு விஷயம் அவருக்கு வந்து கொஞ்சம் மன உளைச்சலை தரக்கூடிய விஷயம். அந்த தோல்வி வந்துருச்சுன்னா தன்னம்பிக்கையை இழக்கக்கூடிய ஒரு நபராக வந்துடுவார். அப்படி தன்னம்பிக்கை இழக்கக்கூடிய ஒரு நபராக தோல்வி உண்டான காலங்களில் என்ன பண்ணணும், சிவபெருமானையும் ஹனுமானையும் வணங்குவதற்கு அவரை அழைச்சிக்கிட்டு போயிடணும். ஹனுமார் கோயிலில் அழைச்சி கொண்டு போய் அவரை உட்கார வச்சு அவர் பேரில் தனியாக அர்ச்சனை செஞ்சு அவருக்குன்னே நீங்கள் விசேஷமான அர்ச்சனைகளை செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ வந்து ஏற்காட்டில எல்லாம் சில ஹனுமார் கோயில்லாம் இருக்குது, ஸ்பெஷல் அர்ச்சனை எல்லாம் பண்ணுவாங்க. அங்கே எல்லாம் அவரை அழைச்சி கொண்டு போய் நீங்கள் உட்கார வச்சு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. எனர்ஜி பூஸ்டப் ஆயிடுவார் அவர். சிவன் கோயில் அவருக்கு ரொம்ப நல்லது தனுசு ராசிக்காரருக்கு. அவர் மனம் கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்தாருன்னா கோயிலில் அழைச்சி கொண்டு போய் உட்கார வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, எனர்ஜி ஆயிடுவார். அவர் எனர்ஜி ஆகிட்டாருன்னா அவர் எனர்ஜிக்கு யாரு காரணம்? நீங்கள் தானே கோயிலுக்கு அழைச்சிட்டு போனீங்க, உங்கள் மேலேயும் அவருக்கு ஒரு நல்ல நட்பு உண்டாயிரும். பார்த்துக்கோங்க. தனுசு ராசிக்காரங்க எந்த காரியத்தையும் ஆழ்ந்து சிந்திப்பாங்க, ரொம்ப யோசிப்பாங்க. ரொம்ப யோசிச்சாக்கா அதையும் விமர்சனம் பண்ணாதீங்க, விட்டுருங்க. ஓவராக யோசிப்பாங்க மைண்டு, அப்படித்தான் இருப்பாங்க, விட்டுருங்க. ஏன் இப்போ விட்டு சிக்கல் பண்ணிக்கிட்டு. ஆமாம், இப்போ யாராவது ஒரு முடிவெடுத்து ஒரு காரியத்தை செய்ய முடியாதுன்னு விட்டா அதை கையில் எடுத்து செஞ்சு முடிக்கணும்னு தனுசு ராசி முன்னுக்கு நிற்கும். அப்படி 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 வருவாங்க. அப்படி வரும்போது கேலி கிண்டல் பண்ணிடக்கூடாது. ஏன்னா அவங்க நல்லா வந்து முடிச்சு விடுவாங்க. அந்த அந்த காரியங்களை நல்லபடியாக முடிவுக்கு கொண்டுட்டு வருவாங்க பாருங்க. தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிட மாட்டார்கள். நீங்கள் யாராவது விஷயத்தை தலையிடுங்க அப்படின்னு சொன்னால் தலையிட மாட்டாங்க. அவங்களுக்கா தோணுச்சுன்னா யாரும் விஷயத்தில் தலையிடுவாங்க. நீங்கள் போய் கூப்பிட்டு அந்த பஞ்சாயத்து பண்ணுங்க, இதை போய் செய்யுங்க, அதை போய் பேசுங்க, அதை போய் அப்படிலாம் தலையிட மாட்டாங்க. அவங்களுக்காக தோணுச்சுன்னா அவங்க பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்புறதும் சில பேரை ஈஸியாக அவங்க நம்பிடுவாங்க. உடல்நிலையும் மனநிலையுமே நல்லா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. சில நேரங்களில் உடல்நிலை மனநிலை கோளாறுகள் உண்டாகும். அந்த நேரத்தில் ஆறுதலும் தேர்தலும் அவங்களுக்கு கூட இருக்கிறவங்க கொடுங்க. பெரிய பெரிய லட்சியங்கள், பெரிய பெரிய குறிக்கோள்கள் வச்சுருப்பாங்க. நடக்குதா நடக்கலையோ, ஆனால் லட்சியம் குறிக்கோள் பெருசாக வச்சுருப்பாங்க. தன்னுடைய சக்தி தான் அவங்களுக்கு முக்கியம். தன்னுடைய சக்தி தான் அவங்களுடைய அனுபவம். தன்னுடைய தோல்வி தான் அவங்களுடைய அனுபவம். தன்னுடைய தோல்வியிலேருந்து அனுபவங்களை கற்றுக்கிட்டு அதுலேருந்து வெற்றி பெறணும்னு மீண்டும் மீண்டும் அவங்க வருவாங்க. அந்த மீண்டு வரக்கூடிய நாட்களை அவங்கள விட்டுட்டீங்கன்னா ரொம்ப நாள் ஆகும் மீண்டு வர. தனுசு ராசியை கொஞ்சம் கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறது அல்லது மோட்டிவேட் பண்ணுறது அப்படிலாம் பண்ணீங்கன்னா அவர் தோல்வியில் இருக்கும்போது மோட்டிவேட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக ஜெயிச்சிருவார். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி காய்ச்சல் வர்றதுக்கோ, தலைவலி வர்றதுக்கோ, அல்லது நெருப்புனால உண்டாகக்கூடிய வாய்ப்புகளோ, இப்போ மேச ராசிக்கு அடிக்கடி காயங்கள் உண்டாகும், அந்த மாதிரி தனுசு ராசிக்கும் ஏதாவது காயங்கள் உண்டாகிறதுக்கோ இப்படியெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவங்கள கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கணும்.
பெரும்பாலும் வந்து இவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்களா அப்படின்னாக்கா, அப்போ கன்னிராசிக்கு சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோக்களை சொல்லியிருந்தேன் பாருங்கள். அந்த மாதிரி இவங்களுக்கு இல்லை. பெரும்பாலும் இவங்க ஒரு ஆரோக்கியவாதி தான், ஆரோக்கியமாக தான் இருப்பாங்க. நோய்களினுடைய தாக்கம் மற்ற ராசிகளை ஒப்பிடும்போது உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும், நல்லாவே இருப்பாங்க. இவங்களை கோயிலுக்கு அடிக்கடி அழைச்சிட்டு போங்க. தனுசு ராசிக்காரங்க கோயிலுக்கு அடிக்கடி போங்க. அது ஒரு எனர்ஜி பாயிண்ட் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், தனுசு ராசிக்காரங்க மனசில் இடம் பிடிக்க நம்ம பெருசாக ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. அவங்களே நம்ம மனசில் இடம் பிடிச்சிக்குவாங்க. அவங்களே அவங்க மனசில் நமக்கு ஒரு இடத்த கொடுத்துருவாங்க. நம்ம அன்பாக இருந்தால் மட்டும் போதும், அன்பாக இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் வந்தால் மட்டும் போதுங்கிற மாதிரி அன்பாக இருந்தால் மட்டும் போதும். தனுசு ராசிக்காரங்க மனசில் உங்களுக்கு எப்பயுமே தனி இடங்கள் இருக்கும். பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி குணமாக்கும் கலைன்னு எல்லாருக்கும் தேக ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்காக ஸ்பெஷலாக ஒரு இலவச பயிற்சி இருக்குது. தலைப்பு குணமாக்கும் கலை. காலைல 9 to 5 இந்த பயிற்சி ஞாயிற்றுக்கிழமை தான் நடக்குது. எல்லாருமே வந்து சேரும் விதமாக ஃபோன் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கிட்டு பயிற்சிக்கு வாங்க. ரொம்ப பெரிய நன்மைகள் நடக்கும். எல்லாருடைய தேக குற்றத்தையும் சரி செஞ்சு மிகச்சிறப்பாக வாழ முடியும். எந்த வியாதியுமே இல்லாமல் எல்லாராலையும் வாழ முடியும். அதுக்கான வழிவகைகளை நான் உங்களுக்கு உருவாக்கி தர்றேன். நல்ல ஒரு சிறந்த பயிற்சி, கலந்துக்கங்க. மார்ச் 1லேருந்து மார்ச் 8 வரைக்கும் ஆன்லைன் மூலமாக வீட்டில் இருந்தபடியே நீங்கள் கர்மா கிளென்சிங் பயிற்சி கலந்துக்க முடியும். அதுலேயும் கலந்துக்கங்க. அது கட்டண பயிற்சி. விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கங்க. நல்லது நடக்கட்டும். தனுசு ராசியை பற்றி யாரெல்லாம் புரிஞ்சுக்க நினைக்கிறாங்களோ இந்த வீடியோ.